நம்முடைய கையில் எப்பொழுதுமே பணம் தங்கணும், வீட்டில் செல்வம் சேர தொடங்க ஆரம்பிக்கணும், கடன் அடைந்து பணம் சேரணும் அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்காக தான். இன்றைய தினம் தேய்பிறை அஷ்டமி. நம்முடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் தேய்ந்து போகணும், நம்முடைய பிரச்சனைகள் தேய்ந்து போகணும் அப்படின்றதுக்காக எளிமையான விஷயங்கள் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். அதுலேயும் குறிப்பாக நம்முடைய சமையல் அறையில் இருக்கக்கூடிய துவரம் பருப்பில் ஒரு சில விஷயங்கள், அதாவது ஒரு ஒரே ஒரு பொருள், அதை வந்து நீங்கள் மறைத்து வைத்து பாருங்கள், கண்டிப்பாக உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லை, துவரம் பருப்பை பயன்படுத்தி பூஜை அறையில் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ இதை நீங்கள் பயன்படுத்தி செய்து பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் தெரிய ஆரம்பிக்கும். கடன் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்கள், கடனை அடைக்கிறதுக்கான எளிமையான விஷயங்கள் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் பிரணவ் சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ முதல் விஷயம், நம்ம சமையலில் இருக்கக்கூடிய துவரம்பருப்பு பாக்ஸில் நம்ம இதை என்ன பொருள் மறைத்து வைக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். அடுத்தடுத்த விஷயங்கள் எல்லாமே நான் தொடர்ந்து சொல்லிகிட்டே வரேன். உங்களால் எது செய்ய முடியுமோ அதை இன்றைய தினம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் இந்த பதிவில் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ முதல் விஷயம், துவரம்பருப்பு பாக்ஸ் நீங்கள் வீட்டில் சமையலறையில் பயன்படுத்திட்டு இருப்பீங்க. அதில் ஒரே ஒரு துண்டு சுக்கு, சுக்குக்கு மிஞ்சின மருந்தும் இல்லை, கந்தனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லைன்னு சொல்லுவோம். ஸோ அந்த சுக்கு நீங்கள் துவரம்பருப்பில் மறைத்து வைக்கிறதுனால உங்ககிட்ட எப்பொழுதுமே பணம் இருக்க தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ நம்ம வந்து கேட்கலாம், இதை மட்டும் செஞ்சு நம்ம சும்மாவே இருந்தால் நமக்கு பணம் வருமானு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்மளுடைய உழைப்பு போடணும். அந்த உழைப்பில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நீங்கி உங்ககிட்ட பணம் சேர தொடங்க ஆரம்பிக்கும். தடைகள் இருக்கும், நம்மக்கிட்ட பணம் சேர விடாமல், கடன் அடைக்க விடாமல், இந்த மாதிரி எல்லா விதமான தடைகளும் நீங்க ஆரம்பிக்கும். துவரம்பருப்பு டப்பாவில் ஒரே ஒரு சின்ன துண்டு சுக்கு மறைத்து வைங்க. இந்த சுக்கு நீங்கள் அடிக்கடி மாற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. எப்போ அதில் ஒரு விதமான வண்டு வருது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதை மாற்றலாம். ஸோ ஒரு ஆறு மாதம் இல்லை மூணு மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றினா போதுமானது. ஸோ மாற்றும் பொழுது அதை நீங்கள் கால்படா இடத்துல தூக்கி போட்டு மறுபடியும் ஒரு புதிய துண்டு சுக்கு மறைத்து வைங்க. ஸோ மறுபடியும் அடுத்த மாதம் ரீஃபில் பண்ண போகிறீங்க, மறுபடியும் துவரம்பருப்பு கொட்ட போகிறீங்கன்னா அதே சுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மறுபடியும் மறுபடியும் மாதம் மாதம் மாற்றணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இதை நீங்கள் வைக்கிறதுக்கு முன்னாடி மனதார முருகப்பெருமானை வேண்டி என்னுடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனையும் தீரணும், அதற்கான பண வரவு என்னை தேடி வர ஆரம்பிக்கணும்னு வேண்டி அதை மறைச்சி வச்சுருங்க. ஸோ இந்த சுக்கு நீங்கள் யார் வேணால் செய்யலாம், யார் வேணால் மறைச்சி வைக்கலாம். இதை வந்து நீங்கள் மாதவிடாய் காலம், தீட்டு நேரம், இந்த எல்லா டைம்லேயுமே இதை நீங்கள் செய்யலாம். பெண்களும் செய்யலாம், ஆண்களும் மறைத்து வைக்கலாம், யார் வேணால் இதை நீங்கள் மறைச்சி வைக்கலாம். ஸோ இது முதல் விஷயம். துவரம் பருப்பில் சுக்கு சேர்ந்துருக்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய அனைத்து விதமான கடனுக்கும் நிலம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கும் எல்லாத்துக்குமே செவ்வாய் பகவான் தான் காரணம். அவருக்கு அதிபதி முருகப்பெருமான். ஸோ அவருக்கு உரிய தானியம் துவரம்பருப்பு. அதே மாதிரி தான் சுக்கு இது கூட சேர்ந்து வைக்கும் பொழுது உங்களுக்கு நல்ல ஒரு பண வசத்தை ஏற்படுத்தி கொடுக்குது.
அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம முருகப்பெருமானுக்கு தீபம் ஏற்றும் பொழுது உங்களால் முடிஞ்சும் பட்சத்தில் முடியும்னா சிறுபருப்பும் வெல்லமும் சேர்ந்து பாயாசம் செய்து நீங்கள் வைக்கலாம். இந்த சிறுபருப்பு உங்களுடைய கடன் பிரச்சனையை விரைவில் நீக்கும். ஸோ சிறுபருப்பு வெல்லம் நீங்கள் தானம் செய்தாலும் சரி, இந்த மாதிரி பாயாசம் செய்து நீங்கள் படைத்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு அது உதவி செய்யும். முடிந்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அது ஒரு விளக்காக இருக்கலாம், இல்லைனா ஆறு விளக்காக இருக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஸோ இத்தனை விளக்கு தான் ஏற்றணும், ஆறு தீபம் தான் ஏற்றணும் அப்படின்ற எந்த ஒரு விதிமுறையும் கிடையாது. முருகனுக்குன்னு சொல்லிட்டு தனியாக ஒரு விளக்கு நீங்கள் மனதார ஏற்றினாலே போதும். அப்படி இல்லைன்னா ஆறு முகனுக்கு, அதாவது ஆறு முகனுக்கு ஆறு தீபம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஆறு தீபமும் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம், உங்களுடைய விருப்பம் தான். ஒரு சிலர் வந்து வெற்றிலை வைத்து ஏற்றணுமா, கண்டிப்பாக வெ வெற்றிலை வைத்து மட்டும் தான் ஏற்றணுமா, இல்லை ஆறு விளக்கு மட்டும் ஏற்றலாமா, இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் கேள்விகள் கேட்டிருந்தீங்க. ஸோ வெற்றிலை இருந்தால் வெற்றிலை வைத்து ஏற்றலாம், இல்லையா ஆறு விளக்கு ஒரு தாம்பலத்தட்டில் வைத்து ஏற்றலாம், ஒரு மனை போட்டு ஏற்றலாம், உங்களுடைய விருப்பம் தான். பட் தரையில் ஏற்றக்கூடாது. ஸோ ஓம் சரவண பவ அப்படின்ற ஒரு கோலம் போட்டுட்டு அதில் ஒரு ஒரு விளக்கு வைத்து ஏற்றலாம். இல்லை ஆறு விளக்கும் லைனாக வச்சு ஏற்றலாம், இல்லை வட்டமாக வைத்து ஏற்றலாம். உங்களுக்கு எந்த மாதிரி பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி ஏற்றுங்க. பட் கிழக்கு பார்த்த மாதிரி நீங்கள் ஏற்றுங்க. வட்டமாக வைக்கும் பொழுது அது அனைத்து திசைகளுமே நோக்கி இருக்கும். ஸோ அதனால் உங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அந்த ஆறு விளக்கும் ஒரு ஒரு டிசைன்லேயே வச்சு ஏற்றலாம். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டார் கோலம் போட்டுட்டு அது எல்லா விளக்குமே நீங்கள் வந்து கிழக்கு முகம் பார்த்து ஏற்றுறது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து நெய்வேத்தியமாக உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை வைக்கலாம். இல்லைனா கொஞ்சமாக சர்க்கரை, இல்லை நாட்டு சர்க்கரை, வெல்லம், இதில் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை கூட நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். முருகனுக்கு பிடித்த செவ்வரளி இந்த பூவை நீங்கள் வந்து முருகனுக்கு போட்டு விளக்கேற்றும் பொழுது அது உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் நீக்கிறதுக்கு உதவி செய்ய ஆரம்பிக்கும். ஸோ அப்படி இன்கேஸ் அந்த பூ கிடைக்கலனா சிகப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய எந்த பூவாக இருந்தாலும் சரி, செம்பருத்தி இல்லை வேறு எந்த மலராக இருந்தாலும் சரி, அதை நீங்கள் முருகனுக்கு வைத்து வழிபாடு செய்யுங்க. அடுத்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் முடிந்த வரைக்கும் உங்களுடைய விளக்கேற்றி வழிபாடு செய்கிறது. அதே மாதிரி அசல் அடைக்க சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி உங்களுக்கு. அந்த பதிவு நான் நேற்றே உங்களுக்கு கொடுத்துருப்பேன் செவ்வாய்க்கிழமையில் என்ன செய்யணும்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வீடியோட லிங்க் பார்த்திங்கன்னா எண்ணில் கொடுக்குறேன், டைம் இருக்குன்னு அதையும் செக் பண்ணி பாருங்கள். ஸோ முடிந்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமையில் கடன் வாங்காதீங்க. கடன் அடைக்கிறது உங்களுக்கு அந்த கடனை முழுவதுமாக அடைக்கிறதுக்கு உதவி செய்யும். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரைன்றது காலை ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது இந்த நேரங்கள் நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கோங்க. இந்த நேரத்தில் ஒரு சிறிய தொகையை நீங்கள் அடைக்கலாம், அப்படி இல்லைன்னா தனியாக ஒரு கவரில் எடுத்து வைக்கலாம். அந்த மாதிரி வைக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய அந்த மொத்த தொகையுமே ஒரு பத்து லட்சம் இல்லை இருபது லட்சம் கடன் இருந்தாலும் சரி, அந்த மொத்த தொகையுமே அடைக்கிறதுக்கு அது உதவி செய்ய ஆரம்பிக்கும். ஏதாச்சும் ஒரு வகையில் கண்டிப்பாக உங்களுக்கு பணம் வர வரும். அடுத்து பூஜை அறையில் ஒரே ஒரு ஸ்பூன் துவரம் பருப்பு நீங்கள் முருகப்பெருமான் கிட்ட வைத்து மனதார வேண்டி வணங்கி அதை வந்து பறவைகளுக்கு தானமாக போட்டுடுங்க.
ஸோ இந்த பறவை பறவைகள் இதை சாப்பிடும் பொழுது நமக்கு என்ன விஷயம் நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கர்ம வினை தீர ஆரம்பிக்கும். நம்முடைய கர்ம வினையின் காரணமாகவும் நம்ம இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். ஸோ கர்ம வினை தீர தீர உங்களுடைய பிரச்சனைகள் கஷ்டங்களும் சீக்கிரமாகவே சரியாகிடும். அப்போ தினமும் ஏதாச்சும் ஒரு வகையில் நம்ம தானம் செஞ்சுட்டே இருக்கணும். அதில் குறிப்பாக செவ்வாய்க்கிழமையில் இந்த மாதிரி துவரம்பருப்பு தானம் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய கர்ம வினை தீர ஆரம்பிக்கும். அதன் மூலமாக உங்களுடைய கடனும் சீக்கிரமாக அடைய தொடங்க ஆரம்பிக்கும். ஸோ இரவு முழுவதுமே பூஜை அறையில் வைத்துட்டு அதுக்கப்புறம் புதன்கிழமை அதை போடலாம். இல்லைன்னா செவ்வாய்க்கிழமையிலேயே நீங்கள் அதை பறவைகளுக்கு தானமாகவும் போடலாம். ஸோ ஏதாச்சும் ஒரு வகையில் நீங்கள் தினமும் பறவைகளுக்கு, விலங்குகளுக்கு, எறும்புகளுக்கு தானம் செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கர்மவினையும் நீக்க உதவி செய்யும். பொதுவாகவே நம்ம சஷ்டி விரதம் இருப்போம். ஸோ முதல் முதல்ல சஷ்டி விரதம் இருக்க போகிறீங்க அப்படின்னா வளர்பிறை சஷ்டியில் ஆரம்பிங்க. ஆல்ரெடி இருக்கீங்க, நான் தொடர்ந்து விரதம் இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து வளர்பிறை தேய்பிறை இரண்டு சஷ்டியிலும் நீங்கள் விரதம் இருக்கலாம். ஒரு சிலர் வளர்பிறையில் மட்டும் விரதம் இருப்போம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இரண்டு, அந்த வளர்பிறை தேய்பிறை இரண்டுத்துலேயுமே நம்ம விரதம் இருப்போம். பால் பழ விரதம் இருக்குது. அதே மாதிரி ஒரு வேளை மட்டும் சாப்பிடாம மதியம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பூஜையை செய்வோம். இந்த மாதிரி நிறைய விரத முறைகள் இருக்குது. இன்கேஸ் விரதம் இருக்க முடியலனாலுமே நீங்கள் விளக்கேற்றி மட்டும் வழிபாடு செய்யுங்க, அதுவே போதுமானது. ஒவ்வொருத்தருடைய உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம விரதம் இருக்கிறது, விரதம் இல்லாமல் இருக்கிறது, இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஸோ ரொம்ப வந்து உடல்நிலை சரியில்லை, இல்லை மருந்து எடுத்துகிட்ருக்கீங்க, அதே மாதிரி ப்ரெக்னென்சிக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, அதுக்கு வந்து டேப்லெட்ஸ் எடுத்துகிட்ருக்கீங்க, இந்த மாதிரி இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து சாப்பிடாம கம்ப்ளீட்டாக விரதம் இருக்காதிங்க. அட்லீஸ்ட் ஒரு வேளையில் பார்த்தீங்கன்னா பால் பழம் எடுத்துகிட்டு அந்த விரதம் இருங்க. இந்த மாதிரி இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய உடல்நிலையும் கரெக்டாக இருக்கும், நம்மளுடைய விரத முறையும் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். இது வந்து முடியும் பட்சத்தில், முடியலைன்னா நம்ம உணவை எடுத்துட்டும் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யலாம். ஆனால் அந்த நாள் முழுவதுமே நம்ம மனதார முருகப்பெருமானை நினைத்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுடைய அனைத்து வேண்டுதல்களையும் முருகப்பெருமான் கேட்பார். ஸோ ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி ஆறு வாரம் இல்லை ஒன்பது வாரம் கூட நீங்கள் ஒரு ஒரு ஸ்பூன் துவரம்பருப்பு, ஒரு ஒரு ரூபாய் நாணயம், அதை நீங்கள் முருகப்பெருமான்கிட்ட ஒரு பாக்ஸ் போட்டு அதில் ஸ்டோர் பண்ணிகிட்டே வாங்க வேண்டி வேண்டி. இதுவும் செவ்வாய் ஓரையில் தான் நீங்கள் செய்யணும். அந்த ஆறு வாரம் முடிந்ததுக்கப்புறமா அந்த நாணயங்களை உண்டியில் போட்டுட்டு துவரம்பருப்பை நீங்கள் பறவைகளுக்கு தானமாக போட்டுட்டுங்க. யார் பேரில் கடன் இருக்கோ அவங்களுடைய பேரில் அர்ச்சனை செய்யணும். ஸோ இந்த மாதிரி செய்யும் பொழுதும் கண்டிப்பாக அந்த கடன் அடைக்கிறதுக்கு ஒரு வழி பிறக்கும். ஸோ இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருக்கு, இந்த பதிவில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் பிரணவ சமையலறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நம்ம போகிற ஆன்மீக தகவல்களை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம், நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். மீண்டும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.